சேரர்களின் குளத்து நாட்டில் இருந்த கடல் குளச்சை என்று அழைக்கப்பட்டது. சை என்றால் கடல் என்று பொருள். அதுவே ஆங்கில சொல்லான சி என்பதன் வேர்ச்சொல். ஆதிகாலம் தொட்டே கடல் வணிகம் செய்தவர்கள் சேரர்கள். கடல் வணிகத்தில் ஈடுபட்ட அரச குடும்பத்தினர் சாத்தன்கள் என்று அழைக்கப்பட்டனர். கிமு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சுமேரியர்கள் ஊர் என்னும் இடத்தில் சந்திரனுக்கு எழுப்பிய கோயில் சிதைவுகளில் சேர நாட்டு தேக்கு மரங்கள் காணப்பட்டன. கிமு மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு எகிப்திற்கு அரச சடலங்களை பாதுகாக்க பதப்படுத்திய பனம் கள்ளும் சாராயமும் பருத்தி துணிகளும் வாசனைப் பொருட்களும் கப்பல்கள் கட்டுவதற்கான தேவதாரு மரங்களும் குளச்சையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டன. மெசபத்தேமியாவிற்கும் பாரசீகத்திற்கும் எகிப்திற்கும் கருப்பு தங்கம் என்றழைக்கப்பட்ட மிளகு, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி போன்ற உணவுப் பொருட்களும் இலவங்கம் போன்ற மருந்து பொருட்களும் அகில், குங்கிலியம், சாம்பிராணி போன்ற நறுமணப் பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டன. பின்பு அவைகள் அங்கிருந்து மத்திய தரைக்கடல் வழியாக கிரேக்கத்திற்கும் ரோமாபுரிக்கும் பின்பு மேற்கத்திய நாடுகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டு அதிக வரவேற்பை பெற்று வர்த்தக பொருட்களாய் மாறின. மிளகு வர்த்தகத்தால் அலெக்சாந்திரியா, ஏதென்ஸ், வெனிஸ், ஜெனீவா போன்ற நகரங்கள் செல்வம் கொழிக்கும் பெரும் நகரங்களாக மாறின. சேரர்களின் துறைமுகமான குளச்சைக்கு கடல் வழியை கண்டறிந்து யவனநாட்டு கப்பல்கள் பருவக்காற்று வீசும் காலங்களில் குளச்சையிலும் மாந்தையிலும் வந்து குவிந்து உள்நாட்டு துறைமுகமும் சந்தை பட்டணமுமாகிய முசிறியிலிருந்து பொன்னை விலையாக கொடுத்து இப்பொருட்களை அள்ளி சென்றன.
இதனை யவனர் தந்த வினை மான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் வளங்கொழு முசிறி என்ற அகநானூற்று பாடல் வரிகளால் அறியலாம். வர்த்தகத்தால் கிடைத்த பொன் மட்டுமல்லாமல் திரையாக யவனர்களிடம் பொன்னும் வைரமும் இரத்தினங்களும் அணிகலன்களும் ஏராளமாக பெற்றவர்கள் சேரர்கள். இதனை நல்லகர் மாந்தை முற்றத்து ஒன்னார் பணி திரை தந்த படுசால் நன்கலம் பொன்சை பாவை வைரமுடு ஆம்பல் ஒன்று வாய் நிறைய குவையி அருவிலை நன்கலம் வைரமுடு கொண்டு பெருவிரல் மூதூர் தந்து போன்ற சங்க இலக்கிய பாடல் வரிகளால் அறியலாம். அது மட்டுமல்லாமல் ஏழு நாடுகளை வென்று கீழடக்கி அவர்களின் மணிமுடிகளை சூடி அவர்களிடம் இருந்தும் பொன்னும் வைரமும் இரத்தினங்களும் திரையாக பெற்றவர்கள் சேரர்கள். இதனை திருமணி பொருத திகழ்விடு பசும்பொன் வயங்கு கதிர் வைரமோடு உறழ்ந்து பூண் சுடர்வர எழுமுடி குழிய திரு எமர் அகலத்து பகைவர் பணிந்து திரை பகரக் கொள்ளுனை ஆதலின் எழுமுடி மார்பின் ஏதிய சேரல் குண்டுகண் அகழிய மதில் பல கடந்து அளந்துகடை யறியா அருங்கலம் சுமந்து வளந்தலை மயங்கிய வஞ்சி முற்றத்து இறைமகன் செவ்வியாங்கனும் பெறாது திரை சுமந்து நிற்கும் தெவ்வர் போல வடதிசை மருங்கின் மன்னரெல்லாம் இடுதிரை கொடுவன் திதிரி ராயின் போன்ற பல சங்க இலக்கிய பாடல் வரிகளால் அறியலாம். சேர பேரரசர்கள் பொன் ஆபரணங்கள் ஏராளம் அணிந்தவர்கள். இதனை ஆர மார்பிற் சேரர் குலத்துதித்தோர் பசும் பூண் மர்பா பாடினி வேந்தே போன்ற சங்க இலக்கிய பாடல் வரிகளால் அறியலாம். மேலும் சேரமான் குடக்கோ நெடுஞ்சேரலாதன் சோழன் கரிகாலனை எதிர்த்து வெண்ணிவாயில் போரில் ஈடுபட்டிருந்த போதும் பொன் ஆபரணங்களை அணிந்திருந்த செய்தியினை பாடி வந்த தெல்லாம் கோடியர் முழவுமுருள் திருமணி மிடைந்தனின் அறவுருள் ஆரம் முகக்குவம் எனவே என்ற வரிகளாலும் மேலும் சேர அரச மகளிர் பொன்னால் ஆன ஆபரணங்களை ஏராளமாக அணிந்திருந்தனர் என்பதனை பூவும் பொன்னும் புனல் படச் சொரிந்து பாசிழை மகளிர் பொலங்கலத்து ஏந்திய என்ற புறநானூற்று பாடல் வரிகளாலும் அறியலாம்.
தங்களிடம் குவிந்திருந்த பொன்னை பாதுகாப்பாக அறைகளில் வைத்திருக்க ஒரு ஊரை உருவாக்கி அந்த ஊருக்கு பொன்னறை என்று பெயரிட்டிருந்தார்கள் சேரர்கள். தலைநகர் வஞ்சி மீது தொடுக்கப்பட்ட பல போர்களிலிருந்தும் படையெடுப்புகளிலிருந்தும் பொன்னறையை சேரப் படைகளும் அரச குடும்பங்களும் பாதுகாத்து வந்தன. கிபி ஆயிரத்து எழுநூறுகளில் கொச்சியில் தொடங்கி வேணாட்டின் மீது போர் தொடுத்த சேரர்களின் பகைவர்கள், எதிரிகள் மற்றும் துரோகிகள் சேரர்களின் நாடுகளை பறித்து அரச குடும்பங்களை பிளவுபடுத்தி கிபி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதுகளில் திருவிதாங்கூர் அரசை உருவாக்கினர். பின்னர் சேர அரச குடும்பங்கள் மீது தாக்குதல்கள் தொடங்கி கிழக்கிந்திய கம்பெனியுடனான ஒப்பந்தங்கள் மூலம் கிபி ஆயிரத்து எண்ணூறு தொடங்கி சேர அரச குடும்பங்களை அழிக்கத் தொடங்கினர். படிப்படியாக சேர அரச குடும்பங்கள் கொல்லப்பட்டு அவர்களின் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கோவில்கள் பறிக்கப்பட்டன. சேரர்களின் அரண்மனைகள் மற்றும் குடும்பத்தினரின் கொட்டாரங்கள் பீரங்கிகளால் தகர்க்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டு முற்றிலும் அழிக்கப்பட்டன. பொன்னறையிலிருந்த சேரர்களின் ஏராளமான பொன் ஆபரணங்கள், பொன்னாலான பொருட்கள், வைரங்கள், ரத்தினங்கள், அணிகலன்கள் மற்றும் அரச குடும்பத்தினரிடம் இருந்த நகைகள் கொள்ளை அடிக்கப்பட்டு அனந்தபுரிக்கு கொண்டு செல்லப்பட்டன. சேரர்களின் பொன்னறை அழிந்து போயிருந்தாலும் பல ஆயிரம் வருடங்கள் பழைமையான அந்த ஊரின் பெயர் இன்றும் பொன்னறை என்றே நிலைத்திருக்கிறது. பாதுகாப்பு அறைகளும் பாதுகாவலர்களின் அரவமுமாய் அரச குடும்பத்தினர் வந்து போய்க் கொண்டிருந்த சேரர்களின் பொன்னறை இன்று இவ்வாறாக மாறியிருக்கிறது.